நண்பர்களே, இதுதான் நம்மளோட ஆஃபீஸ். சரியா? ஆ சரி. ஆ
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ரெக்கான் எலிவேட்டர் கம்பெனிலேருந்து நானே வந்திருக்கிறேன் டேரெக்டாக சாருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறதுக்காக. ஸோ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ரெக்கான் எலிவேட்டர் ஒரு பதிமூணு டூ தௌசண்ட் டென்லேருந்து நம்ம கம்பெனி இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். சென்னை அண்ட் அவுட் ஆஃப் சென்னை எல்லா பக்கமே பண்ணிகிட்ருக்கோம். டோட்டலாக ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் மோர் லிஃப்ட்டுக்கு மேலே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம எல்லா வகையான லிஃப்ட்டுமே பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நியூவாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற அப்பார்ட்மெண்ட்ஸு, ஸோ இண்டிவிஜுவல் வீடு, so commercial complex and hospitals எல்லா இடத்துக்குமே நம்ம லிஃப்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம தூத்துக்குடியில் கீதா ஜீவன் எம்எல்ஏ அவங்க ஜீவன் ஹாஸ்பிட்டலுக்கு பண்ணியிருக்கிறோம். தூத்துக்குடியில் பிரையண்ட் நகரில் பண்ணியிருக்கிறோம். நியூ காலனி ஏரியாவில் பண்ணியிருக்கிறோம். ஸோ சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய பில்டர்ஸ்க்கு பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதுபோக ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளாள குரூப் ஆஃப் காலேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். சைதன்யா ஸ்கூல் ஃபுல்லாமே நம்ம தான் பண்ணிகிட்டு இருக்கோம் ரெகுலராக. திண்டுக்கல், ஈரோடு, திருச்சி, ஸோ அப்கமிங் ப்ராஜெக்ட் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மகிட்ட எல்லா வகையான ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மெஷின் ரூம் லெஸ்ன்னு சொல்லி லேட்டஸ்ட் மாடல் இருக்குது. கியர்லெஸ் மோட்டாரில் வரும் உங்களுக்கு. கியர் மோட்ரு, கியர்லெஸ் மோட்ரு வருது இப்போ லேட்டஸ்ட் மாடலில். ஸோ உங்களுக்கு மேலே ரூம் ஹைட்லாம் கம்மியாகும், நல்லா ஸ்பீடு நல்லாயிருக்கும். One metre per second plus riding ஸ்மூத்தாக இருக்கும். அதுபோக ஹைட்ராலிக் லிஃப்ட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இப்போ நீங்கள் கட்டியிருப்பீங்க ஒரு லிஃப்ட்டு ஜி ப்ளஸ் டூக்கு வீடு கட்டியிருப்பீங்க. ஸோ அதில் லிஃப்ட்டு எதுவுமே இருக்காது. ஸோ அந்த இடத்துல கீழே பள்ளம் தோண்டாமல் நம்ம ஹெட்ரூமை கூட செகண்ட் ஃப்ளோரில் பத்தடி ரூஃப் இருக்குன்னா அந்த ரூஃப் ஹைட்லேயே லிஃப்ட் போடுறதுக்கான ஆப்ஷன் ஹைட்ராலிக் லிஃப்ட்டில் இருக்குது. ஸோ அதையும் திறம்பட நல்ல ஒரு குவாலிட்டியான முறையில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் சத்தியம் கன்சல்டன்சி அணுகுனீங்கன்னா ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட contact number eight three double zero three six two zero two ஃபைவ்ங்கிறதுக்கு follow பண்ணிக்கோங்க. Nellai seventy two Sathyam promoters அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ், யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்மகிட்ட வந்து இதில் வந்து powder coated M S powder coated, S S stainless steel, so glass lift, designer seat models எல்லாமே இருக்குது. சாரை கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அடிங்க அடிங்க. அம்சம் அம்சம்.
நன்றி.
ஆ பிரதர், இப்போ கஸ்டமருக்கு நம்ம வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுக்கோம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இது எத்தனை வருஷம் வாரண்டி?
ஆமாம். ஆ சார், இது வந்து ஒன் இயர் வாரண்டி நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஆ ம் ம்
சரிங்களா? ஒன் இயருங்கிறது நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ண நாள்லேருந்து ஒன் இயர் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன் இயருக்கு அப்புறம் நம்ம இயர்லி அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கணும்.
ஓகே ஓகே ரைட்டு.
அதில் மேடம்.
இப்போ இந்த லிஃப்ட்டில் வந்து கூடினது குறைஞ்சது எல்லாமே இருக்குது, அப்படி தானே?
ஆமாம் சார்.
ரைட்டு. இப்போ லிஃப்ட்டில் வந்து சம்படி ஒரு க உள்ள யாராவது ஒரு க- ஒரு கஸ்டமர் ஏதாவது மிஸ் கரண்ட் போனாலோ இல்லை மிஸ் ஆனாலோ இந்த லிஃப்ட்டில் வந்து எமர்ஜென்சி எப்படிலாம் நம்ம அவங்கள ரெக்வயர் பண்ணதுக்குள்ள ஆப்ஷன்லாம் இருக்கா?
ஆ ம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்ஷன் சார். எல்லாமே இதில் நீங்கள் கேட்ட ஆப்ஷன் இருக்குது.
ம் ம்
ஃபஸ்ட்டு என்னென்னா உங்களுக்கு பவர் கீழேருந்து லிஃப்ட்டில் போயிட்டு இருப்பாங்க. ஒரு தேர்ட் ஃப்ளோர் போகிற லிஃப்ட்டில் செகண்ட் ஃப்ளோர் மாட்டிக்கிட்டாங்கன்னா பதட்டப்பட வேண்டாம். ஆட்டோமேட்டிக் ரெஸ்கியூ ஒரு ஆப்ரேஷன் வச்சிருக்கோம்.
ம்
அது வந்து உங்களுக்கு நியரஸ்ட் ஃப்ளோரில் போய் லிஃப்ட் வந்து லேண்டிங் பண்ணி ஓப்பன் பண்ணி கொடுத்துரும். அது பவர் போனாலும் அந்த இது நடக்கும் ஒரு நாளைக்கு.
ம் ம் ரைட், ஓகே.
ஆ ஓகே, அது இருக்குது சார். அது போக உள்ள அலாரம் இருக்குது சார்.
ஆ கண்டிப்பாக.
எமர்ஜென்சி அலாரம் இருக்குது. எமர்ஜென்சி டோர் ஓப்பன் கீ கொடுத்துருவோம்.
இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து இப்போ நம்மகிட்ட வந்து ஃபுல் பேமெண்ட் கொடுக்கணுமா இல்லை எப்படி, அந்த டீட்டெயில் சொல்லிடுங்க கஸ்டமர்.
கண்டிப்பாக சார். இப்போ கஸ்டமர்ஸ் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாலாம் உடனே கொடுக்க வேண்டாம். ஜான்சன்லாம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் பேமெண்ட்.